அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஜூலை இருபத்தெட்டாம் தேதி. சூஃபி அப்படின்ற ஒரு தத்துவத்தை சேர்ந்த இறைஞானி கவிஞர் இப்னு அரபி, பேரே இப்னு அரபின்னு இருக்கு. சூஃபி இறைஞானியும் மெய்யியலாளருமான இப்னு இப்னு அரபியோட பிறந்த தினம் இன்று. ஸ்பெயின் நாட்டோட முர்ஷியா நகரில் பன்னெண்டாம் நூற்றாண்டில் ராமானுஜர் பிறந்த அடுத்த நூற்றாண்டில் பிறந்திருக்கிறார். ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு. இயற்பெயர் முகைதீன் இப்னு அரபி. புனைப்பெயர் வந்து அபுபக்கர். தந்தை அந்நாட்டு அரசரிடம் அமைச்சராக பணிபுரிந்தவர். இவர் ஏழு வயதிலேயே குர்ஆனை முழுமையாக கற்றார். பத்து வயதிலேயே தத்துவார்த்தமான கருத்துக்களை வெளியிடத் தொடங்கினார். அறிவுக்கூர்மை, அந்த வயசுல நம்ம படித்து சின்ன பயலாக இருப்போம். அறிவுக்கூர்மை, அபார நினைவாற்றல் மிக்கவராகவும் திகழ்ந்தார். இவரது ஆன்மீக விளக்கங்கள் முதுபெரும் அறிஞர்களையும் வியப்பில் ஆழ்த்தியது. இருபது வயது முதல் பல ஆன்மீக அனுபவங்கள் இவருக்கு ஏற்பட்டன. தந்தையிடமும் பிற ஞானிகளிடமும் மார்க்க கல்வி பயில்கிறார். சூஃபின்ற ஒரு மார்க்க கல்வியை பயில்கிறார். யூதம், கிறிஸ்தவம், ஜெராஸ்டிய மதங்களின் நூல்கள், கிரேக்க தத்துவம், கணிதமும் பயில்கிறார். கிழக்கத்திய நாடுகள், எகிப்து, துருக்கி உள்ளிட்ட இடங்களுக்கு பயணம் மேற்கொள்கிறார். கெய்ரோவில் இருந்த பொழுது இவர் வழங்கிய அருள் உரைகள் மக்களை பரவசமடைய செய்தன. இவரது செல்வாக்கு அதிகரித்ததால் பொறாமை அடைந்த எதிரிகள் இவரை கொல்ல முயன்றனர். அது தோல்வி அடைந்ததால் ஆட்சியாளர்களிடம் ஆட்சியாளர்கள் உதவியுடன் சிறையில் அடைத்தனர். ஆதரவாளர்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டதால் விடுதலை செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டார். பிறகு பாக்தாத், மெக்கா செல்கிறார் செல்கிறார். மெதினாவில் ஏழு ஆண்டுகள் தங்கியிருந்தார். ஆசியா முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மீண்டும் மெக்கா திரும்பினார். இறுதியாக சிரியாவின் டமாஸ்கஸ் நகரில் தங்குகிறார். அங்கு ரத்தினம் ஜவுளிக்கடை வைத்து வியாபாரம் செய்தார். ஆன்மீக உச்சநிலையை அடைந்த இவர் மறைஞான ரகசியங்களை மக்களுக்கு போதித்தார். இதனால் இவரை மக்கள் இறைவனின் வியத்தகு வியத்தகு அற்புதம் மற்றும் இறைவனின் வெளிப்படையான அத்தாட்சி என்றும் அழைத்தனர். உலகில் தோன்றிய சூஃபிகளில் பெரும் மகத்துவம் கொண்டவராக போற்றப்பட்டார் இவர். இறைவன் ஒருவனே என்று போதித்தார். ஹலப் என்ற நகருக்கு சென்ற இவரை அந்நகர ஆளுநர் வரவேற்று இவர் தங்கியிருக்க வீடு வழங்கினார். அங்கு தங்கியிருந்த இவரிடம் ஏழை ஒரு ஏழை தர்மம் கேட்டார். கொடுக்க வேறு வென்றும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் தன் வீட்டையே ஏழையிடம் தந்துவிட்டு வெளியேறினாராம் வெளியேறினாராம் இவர்.
சிறந்த கவிஞராகவும் இஸ்லாமிய அறிவியல் மற்றும் குர்ஆன் போதனைகள் சிறந்த கவிஞராகவும் திகழ்கிறார். மற்றும் இஸ்லாமியத்தோட அறிவியல், குர்ஆன் போதனைகள் மற்றும் அறவியல், இஸ்லாமிய அறவியல் போதனைகள், நீதி பரிபாலனம், இறையியல், தத்துவம், புதிர் புதிர் ஞானம் தொடர்பாக ஐநூறுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கிறார். இவற்றில் நூற்றம்பது நூல்கள் மட்டுமே தற்போது உள்ளன. அதிலும் பெரும்பாலானவை பெரும்பாலானவை கையெழுத்து பிரதிகளாக இஸ்தான்புல், கென்யா, பாக்தாத் நூலகங்களில் நூலகங்களில் பாதுகாக்கப்படுகின்றன. சூஃபியிசம் குறித்து இவர் எழுதிய அல் புதுகாதுல் அல் புதுகாதுல் மக்கியஹ், டெக்ஸ்டில் இருக்கும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த வார்த்தையை நீங்கள் பார்த்துக்கங்க, இருந்தாலும் கரெக்டாக தான் உச்சரிக்கிறேன். அல் புதுகாதுல் மக்கியஹ் அப்படின்ற நூல் ஐநூற்றி அறுபது அத்தியாயங்களை கொண்ட பெரிய புத்தகம். ஹில்யத்துல் அப்தால் ஹில்யத்துல் அப்தால் என்ற நூல் இவர் ஒரு ஒரு மணி நேரத்தில் எழுதியதாக கூறப்படுகிறது. மெக்காவில் இருந்தபோதுதான் தனது பெரும்பாலான நூல்களை எழுதியிருக்கிறார். சூஃபி தத்துவ இறைஞானத்தின் தந்தை என்று போற்றப்படும் இப்னு அரபி, அதாவது சூஃபி அப்படின்ற ஒரு தத்துவ இறைஞானம், இறைவனை அடைதலுக்கான தத்துவ இறைஞானம், அதோட தந்தை என்று போற்றப்படும் இவர் இப்னு அரபி. இப்னு அரபி எழுபத்தைந்து வயது ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதுல இறந்துடுறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. ஸ்பெயின் நாட்டோட முர்ஷியா நகரில் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சில் பிறந்தவர். சூஃபி இறைஞானி, மெய்யியலாளர் இப்னு அரபியை நம்ம சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாளை இருப நிறைவு செய்வதோடு ஏழு வயதிலேயே குர்ஆனை முழுமையாக கற்றிருக்கிறார். பத்து வயதிலேயே தத்துவார்த்தமான கருத்துக்களை வெளியிட தொடங்கினார் என்பது கூடுதல் தகவல் என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.